என்னங்க கிளம்புவோமா? உட்காந்துட்டே இருக்கீங்க, லேட் ஆகுதுல்ல.
எங்க கிளம்புறீங்க?
சொன்னோம்ல தே, எங்கள் அக்கா வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சு, எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறேன்னு.
நானும் போகக்கூடாதுன்னு சொன்னேன்ல, எனக்கு முடியாம கிடக்கு, தனியா இருக்க முடியாதுன்னு.
அது நான் எப்போ எங்கள் அம்மா வீடோ எங்கள் அக்கா வீடோ கிளம்புனா வர்றதானே தே, அது யூஸ்வல் தான் தே. போயிட்டு நாங்கள் நைட்டெல்லாம் வந்துடுவோம் சீக்கிரமாக.
யூஸ்ஃபுல்லா? என்னது யூஸ்ஃபுல்லு? ஏதாவது ஒன்று ஆயிட்டுனா என்ன பண்ண? தனியா நான் வீட்டில் கிடக்க, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வருவீங்க ஜாலியா?
ஏதாவது ஒன்றுனா கலா ஃபோன் பண்ணுவாத்தே, நான் சொல்லியிருக்கேன். நாங்கள் போகிறோம், எங்கள் அத்தையை கொஞ்சம் பார்த்துக்க ஒரு எட்டுன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, அவள் ஃபோன் பண்ணுவாள்.
ஏதாவது ஒண்ணுன்னா அவ கால் பண்ணுவாளா? அப்ப ஏதாவது ஒன்று ஆனோன்னு தான் வருவீங்களோ அப்ப ரெண்டு பேரும் நீங்கள்?
அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப சீரியஸாக ஒன்றும் இல்லத்தே, நல்லா தான் இருக்கிய. சும்மா மனசு போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க, அமைதியாக டிவியை பாருங்கள், அதுக்குள்ளே நாங்கள் போயிட்டு வந்துடுவோம்.
ஒரு பெத்த தாய் முடியாம கிடக்க விட்டுட்டு போனோங்க, பொண்டாட்டியை கூட்டிட்டு. இது நியாயமால? இதுக்கால விட பெத்து வளர்த்தேன் நானு.
எம்மா ஆரம்பிச்சிட்டம்மா இது.
அழாதம்மா, சரி விடு, இன்னொரு நாள் போய்க்கிறோம். நீ அழாத, போ ரெஸ்ட் எடுப்போ.
ரெஸ்ட் எடுக்கணுமா? நான் போகணுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? எப்போ பாரு உங்கள் அம்மா அழுது ஏதாச்சும் ஒன்று சொல்லிடுறாத, எங்கேயுமே கூப்பிட்டு போகணுன்னா கஷ்டம்தான் உங்களுக்கு. எங்கள் அக்கா எதுக்குன்னு தெரில ஃபோன் பண்ணியிருக்க, போயிட்டு வந்துடுவோம் ஒரு எட்டுன்னா அதுக்கும் நீங்கள் வர மாட்டேங்கிறீங்களே இப்போது.
சரி கையில் விடு, அம்மா கிளம்பும் போதே அழுதுட்டு இருக்காள்ல, நாளைக்கு போகலாம். உங்க அக்கா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடு, நாளைக்கு வரோம்க்கான்னு. கட்டாயமா நாளைக்கு ஒன்று நான் கூட்டிட்டு போறேன்.
நாளைக்கு கிளம்பும்போதும் உங்கள் அம்மா அழுவாவ, வேற என்ன பண்ணுவீங்க? நாளன்னைக்குன்னு உங்கள் அம்மா எங்கே கிளம்புனாலும் அழதானங்க செய்கிறாங்க. உங்கள் அம்மா அழுதா உடனே கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறீங்க, என்னங்க இது இப்படி பண்ணுறீங்க?
வேணா நீங்களும் போயிட்டு வாங்க, நான் தனியா கிடந்து செத்து போறேங்க, எனக்கு யார் இருக்கா?
சரிம்மா நீ அழாத, நான் போல, நீ அழாத.
அண்ணே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அண்ணே?
சும்மா தான்ப்பா இருக்கேன், வா உள்ள வா.
என்ன அம்மா ஒரே சிரிப்பா இருக்காவ, முகமெல்லாம் சிரிப்பால இருக்கு, ஏதோ சந்தோஷமான விஷயமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மாதான். நீ என்ன விஷயமா வந்தா? இந்தாங்கம்மா அந்த காசு புடிங்க. இது எதுக்கு எனக்கு? நான் ஒன்னும் எதுவும் சாப்பாடு வாங்கிட்டு வந்து தர சொல்லலையே. இது அந்த காசு இல்லம்மா, இது அக்கா காசு. பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருந்தாவல்ல, அப்ப தெரியாம போட்டாவ போல, கீழே கவனிக்கல, அதான் நான் எடுத்துட்டு வந்தேன்.
பஸ் ஸ்டாண்ட்லயா? பஸ் ஸ்டாண்டுக்கு எப்போ வந்த அக்கா?
அக்கா மட்டும் இல்லனே, அம்மாவும் வந்திருந்தாவ. உங்க சித்தி வந்திருந்தாவ, எல்லாம் பஸ் ஸ்டாண்ட்ல நின்று பேசிட்டு இருந்தாவல, வழி அனுப்ப வந்திருந்தாவ போல. போச்சு, எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டானா? எங்க இருந்து தான் வருவானோ தெரியல. என் வீட்டுல என்ன தப்பு நடந்தாலும் வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிடுறான்.
என்னதுமா இது? எப்போ போனியே பஸ் ஸ்டாண்டுக்கு நீயும் அக்காவும்? சித்தி வந்திருந்தாவளோ?
பேசுங்கத்த, தலையும் கீழே போயிட்டு சுலுக்கிட்டோ தலையை மேலே தூக்கி பேசுங்க.
சும்மா நானும் அக்காவும் அப்படி கிராக்கா நடந்து போயிட்டு இருந்தோம். அப்ப சித்தி வந்திருந்தா, அப்படியே பேசிட்டு கிளம்பிட்டா பத்துக்க. வீட்டுக்கு கூப்பிட்டோம். அப்புறம் இன்னொரு நாள் வாரேன்ட்டு போயிட்டான்.
பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்தவே ஏன் தான் வீட்டுக்கு வரல? பேசி வச்சு தானே போயிருக்கியே ரெண்டு பேரும். அப்போ என்கிட்ட சொல்லாமல் போனது கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிருக்கியே. அப்போ உங்கள் தங்கச்சை வர வச்சு பஸ் ஸ்டாண்டில் வச்சு பேசியிருக்கியே எல்லாம்.
வீட்டுக்கு வர வேண்டியதானம்மா சித்தி, ஏம்மா பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு பேசுனா நீ?
ஆமா, நீ உன் பொண்டாட்டி மரியாதை கொடுத்து தீச்சிட்டீங்கல்ல, அதுல வந்துடுறா என் தங்கச்சி வீட்டுக்கு. அவ வரமாட்டேன் டைம், இந்த வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டேன், உன் மருமகனும் உன் மகனும் வந்து மன்னிப்பு கேட்டாதான் நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லிட்டான்.
அப்போ சண்டை போட்டது நீங்கள் ரெண்டு பேரும். நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ சேர்ந்துட்டியே, ஒத்துமையாயிட்டியே. அப்போ இப்போ வீட்டுக்கு வர மாட்டேன்னா அப்போ நானும் என் புருஷனும் பொல்லாதவங்களாயிட்டோமோ? எங்கள் மேலே தான் இப்போ ரெண்டு பேர் மேலேயும் தப்பு. என்ன நீங்கள் பேசுகிறதெல்லாம் அப்படி தான் இருக்குது, நீங்கள் செய்கிறதெல்லாம். நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம்?
சரி ரெண்டு பேரும் வாங்க, ஒரு நாள் சித்தி சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டு பேசிட்டு வந்துருவோம்.
நாங்கள்லாம் வரலத்தே. உங்ககிட்ட சண்டை போட்டாங்க, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டியே. அது எப்போ வீட்டுக்கு வரணும்னு தோணுதோ அப்போ வரட்டும். நாங்கள்லாம் எங்கேயும் வரல.
அதானம்மா, நானும் அவ்வளோ என்ன சண்டையா போட்டோம் சித்தப்பா சித்திக்கிட்ட? அவியிலே தானே சண்டை போட்டு போனாவ உன்கிட்ட. இப்போ உன்கிட்ட பேசிக்கிறாவ, எங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேச மாட்டுறாவ. என்ன பண்ண?
சரி, அந்த காசை வாங்கிக்கோங்க, உங்கள் மகக்கிட்ட கொடுத்துருங்க. வாங்குங்க, நம்ம போவோம்.
ஆமா அம்மா, நீ இருந்துக்க, அவளை கூப்பிட்டு போயிட்டு வரேன்.
என்ன தனியா விட்டுட்டா?
போதும், உங்கள் ட்ராமாவை நிப்பாட்டுங்க.
விளங்காதவன் எங்க இருந்து தான் வரானோ தெரியல, என் பொழப்ப கெடுக்க.